வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூரில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்றதையொட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தமிழகத்தில் தொடங்கப்பட்டு ஓராண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு தொடங்கியதை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி தலைமையிலும் திருவள்ளூர் ஒன்றியம் சார்பாக மேலனூர் தீபக் ஏற்பாட்டில் திருவள்ளூர் அடுத்த பெரிய குப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் ஏழை எளிய மக்கள் பயன் தரும் வகையில் மதிய உணவாக 200 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்பு கட்சியின் வளர்ச்சி குறித்து 2026 வருகிற சட்டமன்ற தேர்தலில் தளபதி அவர்களின் வெற்றி பெற நாம் அனைவரும் சேர்த்து மக்கள் பணியை கையில் எடுத்து மக்களுக்கு சேவை செய்து மக்கள் மனதில் இடம்பெற வேண்டும் என்று திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி அவர்கள் கூறினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாஷம் என்கிற குட்டி தலைமையில் டி பாப்பு, விஜய், யுவராஜ், ஜெகதீஷ், நவீன் அனைவரும் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.